Hi friends, welcome to YT kitchen. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா Half Yearly அப்போ எடுத்த வீடியோ தான். ரொம்ப நாள் டிலே ஆயிடுச்சு. ஷார்ட் வீடியோ கூட போட்டிருப்பேன். எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரிக்கு போயிருந்தோம். அந்த லீவ் டைமில் ஏலகிரி தான் போயிருந்தோம். லாஸ்ட்டு ஒரு 4 டேஸாக என்னமோ இருக்கும்போது சடனாக பிளான் பண்ணி போயிருந்தோம். இது வந்து ஏற்கனவே போட்டு வச்சுருந்த பிளான் கிடையாது, சடனாக பிளான் பண்ணி தான் போயிருந்தோம்.
திடீர்னு பிளான் பண்ணிவிட்டு சண்டே நைட்டு வந்து அங்கே ரூம்
ரூம் எடுத்து ரூமில் தங்கிட்டு காலையில் எந்திரிச்சு கிளம்பி அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரலான்னு பிளான் பண்ணியாச்சு. ரூம் புக் பண்ணியிருக்கு. நாங்கள் அன்னைக்கு கிளம்புனது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4, 4:30 அந்த ரேஞ்சில் இருக்கும். கிளம்பி போயிருந்தோம். பாப்பா தம்பி எல்லாருமே போயிருந்தோம். அவங்களுக்கும் லீவு. இது மாதிரி இடத்துக்கு போகிறது வந்து எனக்கு பாப்பா தம்பிக்கு எவ்வளோ புதுசோ அது மாதிரி தான் எனக்கும். அவங்க வந்து வெளியே வந்து ரூம் எடுத்து தங்குறது அந்த இதெல்லாம் பாப்பா தம்பிக்கு இப்போ வரைக்குமே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதனால பாப்பா தம்பி வந்து இது மாதிரி ஃப்ரீயாக விட்டு பழக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இந்த ரூம் எடுத்து புக் பண்ணி அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்களுக்கும் புதுசு தான், எனக்குமே அது வந்து புதுசு தான். நானும் இப்போ தான் அதெல்லாம் அனுபவிச்சிட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு. என்னென்னா அங்கே வந்து ஹீல்ஸ் பகுதி அப்படின்றதுனால ரொம்ப குளிராக இருந்தது. பாப்பா தம்பிக்கு சொட்டரை எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து எனக்கும் அவங்களுக்கும் எடுத்துகிட்டு வைக்கல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த மலைப்பகுதியை மேலே ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு 2-3 வளைவு போனதுக்கப்புறம் இந்த வியூ அங்கேருந்து பார்க்கும்போது குட்டி குட்டி ஸ்டார்ஸ் தெரிகிற மாதிரி அழகாக இருந்தது. வியூ சூப்பராக இருந்தது. பாப்பா தம்பி 2 பேருமே வந்து தூங்கிட்டாங்க. அப்புறம் பாப்பாவை எழுப்பி இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் காமிச்சு அந்த வியூ பாயிண்டில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு ஒரு வியூ கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்துட்டு 14 வளைவோ என்னமோ இருந்தது ஏலகிரி மலையில். அங்கே எல்லாம் அந்த மலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே போனோம் அப்படின்னா ரூம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி போயிட்டோம் நாங்கள். அங்கே போயிட்டு நைட்டு டின்னர் வந்து வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டுக்கிட்டு பரவாயில்ல சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு இருந்தது. காலையில் வந்து ஹோட்டலில் அவங்க ஸ்டே பண்ணியிருக்க அந்த இதுலேயே செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இட்லி, பூரி அது மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சைடிஷ் சாம்பார், சட்னி அது மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டுருந்தோம். எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆனோன்னா 8:30 மணிக்கு அந்த டைமில் போய் ரீச் ஆகிட்டு அங்கே லைட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அங்கே போகிறப்பயே இங்கே பாருங்கள் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு சரி வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருந்தோம். தம்பியை வாடா அப்படின்னு சொன்னதுக்கு செப்பலை தூக்கிக்கிட்டு வந்துட்டான். செப்பலை போட்டு வாடா அப்படின்னதுக்கு கையோடு தூக்கிட்டு வந்துட்டான் அவன். அப்புறம் அங்கே ரூம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நீட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. 2 பெட்ரூம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பெட்டு, ஒரு தனி பெட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் போனோடனேயே ஹாலு, அங்கே ஒரு சோஃபா ஒன்று போட்டுட்டு டீ பாய் ஒன்று வச்சுருந்தாங்க. 2 பெட்ரூமு, டிவிலாம் இருந்தது. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அங்கே நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரியே இது வில்லா, தனியாக நம்மளுக்கு வில்லானே தனித்தனியாக கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து ஃபயர் கேம்ப்பு அது ஒன்று இருந்தது. அந்த நைட்டுக்கு கொஞ்சம் அந்த ஃபயர் கேம்பில் இருந்தோம் அப்படின்னா தான் அங்கே குளிர் தாங்க முடியுது. சொட்டர்லாம் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னங்காட்டி ரொம்ப குளிராக இருந்தது. எப்படியோ மேனேஜ் பண்ணியாச்சு. குளிர் கொஞ்சம் தாங்குறவங்க அப்படின்னு சொன்னால் மேனேஜ் பண்ணிடலாம். கொஞ்சம் குளிர் தாங்க மாட்டாங்க அப்படின்னா அவங்களால முடியாது. பாப்பா தம்பிக்கெலாம் சொட்டர் எடுத்துகிட்டு வந்தனால பரவாயில்லையா இருந்தது. அங்கே போத்திக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டர் கொடுத்துருந்தாங்க. அதே போல் நான் பெட்ஷீட் 2-3 பெட்ஷீட் தனியாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. தண்ணி கேன் எல்லாமே தனியாக கொடுத்துட்றாங்க. அப்புறம் அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்க வந்திருந்தோம். வியூவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. காலையில் குளித்து முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 9 மணி வாக்கில் எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். இந்த பார்க் பார்த்தீங்க அப்படின்னா பேர் எதுவும் சரியாக தெரில. ஆனால் வந்து இங்கே மீன் அது மாதிரி உயிரினங்கள் இருக்க இடமா இருந்தது. நல்லா இருந்துச்சு அங்கே பார்க்குறக்கு. எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா பறவைகள், விலங்குகள் எல்லாமே வந்து நம்ம பார்க்காததாக இருந்தது. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபிஷ்ஷை எல்லாமே க்ளீன் பண்ணி அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் நிறையா இதாக வச்சுருந்தாங்க. பாம்பு, தவக்களை, அப்புறம் நிறைய இருந்தது. ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரலாம். இதுலேயுமே நிறையா என்னென்ன ஃபிஷ்ஷு, என்னென்ன பாம்பு, என்னென்ன ஆமை, ஆமையிலேயே 2-3 வெரைட்டி ஆஃப் ஆமைலாம் இருந்தது. ஃபிஷ்ஷில் வந்து 2-3 வெரைட்டி, 2-3னா ஒரு 4-5 கூட இருக்கும் அந்தளவுக்கு வச்சுருந்தாங்க. ஒரு சில இதெல்லாம் தான் வீடியோ எடுத்திருந்தேன், பார்க்குறக்கு அழகாக இருக்கிறது மட்டும்.
அப்புறம் ஆமையெல்லாம் வந்து 2-3 ஆமை, தவக்கலையில் வந்து 2-3 வெரைட்டி ஆஃப் தவக்கலை, எலி அதெல்லாம் நிறையா இருந்தது. பார்க்கப்போ கொஞ்சம் பார்க்கறதுக்கு பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த மெயின்டெனன்ஸ் அவங்க பண்ணுற நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க, நல்லா இருந்தது. தம்பி பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கவே மாட்டேன்ட்டான். அப்புறம் அந்த ஆமை இதெல்லாம் மீன்லாம் பார்க்குறப்போ இறக்கி விடுங்க நானே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இது மாதிரி வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவன் பார்க்க ஆரம்பிச்சான். அந்த பாம்புலாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருந்தது கிட்ட போகிறதுக்கே. ஆனால் தன்விக்கு எல்லாமே பார்த்துட்டு இருந்தான். எலிலாம் கூடவே 2-3 வெரைட்டி ஆஃப் எலிலாம் காமிச்சிருந்தாங்க, வச்சுருந்தாங்க. கோழி, ஆடு, மாடு எல்லாமே வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் முயல் வந்து அது 2-3 வெரைட்டி ஆஃப் முயல் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எல்லாமே நம்ம பார்க்காத உயிரினங்களாக இருந்தது. அப்புறம் வந்து குட்டை மாடு, குட்டை ஆடு அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த தொட்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மீன் ஏதோ போயிட்டுருக்குதுன்னு சொன்னாங்க. அதை தான் காமிச்சிட்டு இருந்தேன், அதை காணோம். இந்த வெரைட்டி ஆஃப் நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் வெரைட்டி ஆஃப் கோழி, ஆடு, மாடு ஏதாவதுலாம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லை நான் தான் புதுசாக உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேனா அப்படின்னு தெரில. முயல் வந்து 2-3 தான் இருந்தது. ஆனால் அதுக்கான பராமரிப்புலாம் நல்லாவே இருந்தது. அவங்க இறையெல்லாம் வைக்கிறது, அவங்க அந்த உயிரினங்களுக்கு தீனி போடுறது எல்லாமே வந்து தனியாக செஞ்சிட்ருந்தாங்க. தண்ணி வைக்கிறது எல்லாமே நீட்டாக செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. கூட்டி எல்லா இடத்தையுமே நீட்டாக வச்சுருந்தாங்க. பச்சோந்தி, அப்புறம் ஒடக்கான், அப்புறம் இது என்ன குரங்கு வகைன்னே தெரில, அதெல்லாம் நிறையா இருந்தது. குரங்கு வகையிலே 2-3 வகை, குட்டி குரங்கு, பெரிய குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு, பூனையில் வந்து பெரிய காட்டு பூனை, அது மாதிரி பூனை வகைகளில் நிறையா இருந்தது. இது என்ன இதுன்னே எனக்கே தெரிலிங்க. ஆனால் கொஞ்சம் கிட்டலாம் போகிறதுக்கு வந்து பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மித்த இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேம்ஸ், பாப்பா தம்பி வந்து கேம்ஸ் விளையாடுற மாதிரி, பெரியவங்க விளையாடுற மாதிரி அந்த மாதிரி இடத்துக்கு போயிருந்தோம். அப்புறம் போட்டிங்லாம் போயிருந்தோம். போட்டிங்லாம் போகும்போது சாயங்காலம் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டாயிருச்சு. அப்புறம் நைட்டு கிளம்பி வீட்டுக்கு வரதா ஒரு 6 மணி வாக்கில் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது பேர்ட்ஸ்லாம் நிறையா இருந்தது. அதுக்கு வந்து இரை தனியாக கொடுத்துட்றாங்க. ஒரு கூண்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அந்த கூண்டுக்குள்ளே போயிட்டு பறவைகளுக்கான இறையெல்லாம் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அதுக்குள்ளே போய் நம்ம கை நீட்டணும் அப்படின்னா பேர்ட்ஸ்லாம் வந்து கையில் நிற்கிற மாதிரி இதெல்லாம் இருந்தது. அந்த வீடியோ அதிகமாக எடுக்கலை. நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுற பாருங்கள். அது தானாக வந்து கையில் வந்து உட்காந்து அந்த இறையெல்லாம் சாப்பிட்டு பறந்துடும். அது மாதிரி தான் இருந்தது.
இந்த கூண்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா பறவைலாம் வந்து இரைக்காக நிற்கும். இதில் வந்து அதிகம் இல்லை. போக போக உள்ளே போக போக பெரிய பெரிய பறவை, பச்சை கிளி, கிளியிலேயே வெரைட்டி ஆஃப் கிளிலாம் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள ஆல் அப்படிங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். Take care. Tata. Bye bye.